Nayanthara அவர்களுடைய கணவர் vighneshshivan அவருடைய சமீபத்திய செய்தியிலிருந்து நம்மளால என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, இந்த
இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு. அப்புறம் எடுக்கலாம்னே. சரி, இந்த தெருவாவது என்ன விலைன்னு வாங்கிக்கலாம்னே. ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
nayanthara Vighneshsivanும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி கிளம்பிட்டாங்க போல அப்படின்னு. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆளுந்தரப்பு முக்கியமாக திமுகவோட நெருக்கமாக இருக்காங்க. மிக முக்கியமாக udhayanithi க்கு நெருக்கமாக இருக்கிறதுனால ஈசிஆர்ல இடம் வாங்குறது அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு சார்பாக நடக்குது. அவங்க பெரிய லெவலில் இன்ஃப்ளூயன்ஸ் காட்டுறாங்க, நான் ஏற்றுக்கிறேன். நம்ம இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த அமைச்சர்கள்லாம் விட ஒரு பவர்ஃபுல்லான பர்சன். எதனால? திமுக தலைமை குடும்பம் நெருக்கமாக இருக்கிறதுனாலயா?
nayanthara யாரா? உங்க கட்சி கொள்கை பரப்பு செயலாளரா? சொல்லு. இல்ல என்ன உறவு உனக்கு? சரி, udhayanithi க்கு அதுக்கு உறவுன்னா அதுக்கு நான் என்ன செய்ய?
அது vighneshshivan அவர்கள் இந்த விதமாக புதுச்சேரியில் கூட ஒரு முக்கியமான ஹோட்டலை வாங்க விரும்புறாரு. vighneshshivan அவர்களுடைய தரப்புல என்ன மாதிரியான விளக்கங்கள் பொதுவாக கொடுக்கப்படுது அப்படின்னா, நாங்கள் போனது உண்மை, ஆனால் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்ஸாக இருக்கக்கூடிய, அதாவது திரைப்படங்கள் எடுக்கிறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எடுக்கிறது இல்லையா, அந்த மாதிரி இடங்களை பார்க்கறது தான் போனோம். அந்த நேரத்தில் அமைச்சர்லாம் பெரிய சந்திக்கலை, ஜஸ்ட்டு பார்த்தோம், வேற எதுவுமே பேசல, நாங்களும் வந்துட்டோம். கூட ஒருத்தர் இருந்தார், kumaran ஒருத்தர், அவர் ஏதாவது பேசிருக்கலாம், ஆனால் அதில் நமக்கு தெரியவே தெரியாது. இப்படி நான் விளக்கம் அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, தாங்கள் அப்பாவி, தங்களுக்கு எதுவும் தெரியாது, அது ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கிறாங்க. அதோட சேர்த்து இந்த செய்திகளில் வெளியான இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் தவறானவை அப்படின்னு அவர் சொல்றார். அது விக்னேஷ் சிவனுக்காக கேட்டான்னு சொல்ல முடியாது,
Any problem Shalini?
பிரச்சனையை தீர்த்துருவா நீ? அவையா யாரா அவன்? நான் எதுக்கு இருக்கேன்? பேசப்படாது.
இது அவர் தரப்புக்கான விளக்கம்னு வச்சுக்கணும். இன்னொரு பக்கத்து அந்த அமைச்சர் இருப்பார், சுற்றுலாத்துறை அமைச்சர், இந்த சுற்றுலாத்துறை அமைச்சருக்கு ஃபோன் பண்றோம். அவங்க கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, இல்லை வந்தாங்க, வந்து எங்களை சந்திச்சது உண்மை, சந்திக்கும் போது அவர் சொல்லலை, அவர் கூட வந்த kumaran ஒருத்தர், அவர் vighneshshivan அவர்கள் இருக்கும் போதே இந்த விஷயத்தை கேட்டார். என்னன்னு கேட்டார்னா, இந்த மாதிரி அந்த ப்ராப்பர்ட்டியை விலைக்கு கொடுக்க முடியுமா, இல்லை லீஸு கொடுக்க முடியுமா? அதாவது விலைக்கு கேட்குறாங்க, அதுக்கப்புறம் லீஸு கொடுக்க முடியுமா? ஆனால் அவர் கேட்டார். அவர் கேட்டப்போ நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம், இல்லை இல்லை அது அரசாங்கத்தினுடைய நிலம்.
இந்த வீட்டை வித்துடலாமா?
ஏய், இது கவர்மெண்ட் குவார்டர்ஸ் ரீ.
vighneshshivan அவர்கள் எதுவுமே பார்க்கல, நான் ஜஸ்ட் ஏதோ ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்து போயிட்டோம், அவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு விதமான விளக்கம் கொடுக்குறாரு. அந்த விளக்கம் ஏறக்குறைய உண்மை இல்லை.
அட பண்ணாட, இது என்ன உங்க அப்பா மூடு சொத்தா நீ பாட்டுக்கு எடுத்து விக்கிறதுக்கு? கவர்மெண்ட் சொத்தா.
ஏன்னா அந்த இடத்துல மீட்டிங் நடந்திருக்குது, அந்த மீட்டிங்கில் kumaran ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் மேற்கொண்டு அந்த இடத்த குறிப்பிட்ட இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் விலைக்கோ இல்லாட்டி லீஸுக்கோ கேட்டிருக்காரு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, kumaran சும்மாவே கேட்டிருப்பாரு, குமரனை கேட்க சொன்னது யாரு? குமரனா போய் நடத்த போறாரு. அந்த நபர் கேட்டதுக்கு காரணமே vighneshshivan தான். அவர் கூட்டி போனது காரணமே அவங்க கேட்காம இவரை விட்டு கேட்டு பார்க்குறாங்க, ஆழம் பார்க்குறாங்க. அதாவது குரங்கு குட்டியை உள்ள விட்டு ஆழம் பார்க்குறாங்க, ஆழம் பார்க்குறாங்க. அதை கிடைச்சதுன்னா எடுக்கிறதுக்கான முழு விருப்பத்தோடு தான் அவங்க இருக்காங்க.
இது உங்கள் சொத்து.
மறுக்க போறாங்க ஐயா.
இது உங்கள் சொத்து.
மறுக்க போறா.
இது உங்கள் சொத்து.
இப்படின்றது ஏறக்குறைய எல்லா செய்திகளும் உறுதிப்படுத்தலாம்னு வச்சுக்கோங்க. அப்ப vighneshshivan அவர்களும் nayantharaவும் அந்த இடத்த குறி வச்சிருக்காங்கன்றது உண்மை. அந்த இடத்த லீஸுக்கோ இல்லை ஒட்டுமொத்தமாக விலைக்கோ வாங்குறதுக்கு அவங்க தீவிரமாக ஆசைப்படுறாங்கன்றது உண்மை. அந்த சந்திப்பு நடந்ததுன்றது உண்மை.
டேய் டேய் தம்பி, டேய்,
ஆனால் அதையும் தாண்டி நம்ம கேட்க வேண்டிய கேள்வி அப்படின்னா, இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டி நோக்கி உங்களுக்கு நகர்றதுன்னா ஏறக்குறைய எண்பதுலேருந்து நூறு கோடி ரூபா உங்கள் கை எப்படி வருது, யார் வழியாக வருது, அதுக்கு சோர்ஸ் என்ன, நீங்கள் யார் பின்புலத்தில் இந்த இந்த அளவுக்கு பெரிய ப்ராப்பர்ட்டி நோக்கி நகர முடியுது? இந்த கேள்வி எல்லாத்துக்குமே நிச்சயமாக யார் விட தெரியணும் தெரியுமா? இந்த vighneshshivan அவர்களோ nayanthara அவர்களோ செய்தி நிறுவனமோ கிடையாது. இதற்கு பின்னாடி ஒழுங்காக விசாரணை பண்ண வேண்டியது யார் அப்படின்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரும். ஏன்னா அப்படி இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டி அவங்க கை வைக்க நினைக்கிறாங்கன்னா இதில் கட்டாம எங்கேயோ நம்ம சந்தேகப்படத்தக்க அளவுக்கு கருப்பு பணம் நகருது.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல?
ரொம்ப தூரம் போயிட்டேன். ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.